ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பீஃப் சுக்கா செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள். செய்யறதுக்குள்ளே எண்ணெய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிடுச்சு. சின்ன வெங்காயம் போட்டால் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் உரலில் போட்டு நல்லா இடிச்சிக்கிடலாம். இந்த அளவுக்கு இடித்தா போதும், அதை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கின பிறகு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதே மாதிரி பூண்டு இடிச்சிக்கலாம். கொஞ்சம் இஞ்சியும் போட்டுக்கலாம். இஞ்சியும் அதே மாதிரி உரலில் போட்டு இடிச்சிக்கிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக இடித்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளேவரும் அதே மாதிரி சூப்பராக இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிருச்சு. நல்லா சதைச்சி வச்சா இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிடுங்க. பீஃப் ஆனதுனால இஞ்சி பூண்டு அதிகமாக போட்டால் ரொம்ப நல்லது. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இந்த beef செய்யறதுக்கு மிளகாத்தூள், வத்தல் மிளகா பொடி வறுத்து பொடிச்சிருக்கேன். அது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. அதே மாதிரி மல்லித்தூளும் நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. இதுக்கு போட வேண்டியது மெயினாக பெப்பர், மிளகுத்தூள் தான் நிறைய போடணும். 1 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை நல்லா பிச்சு போட்டுக்கிடுங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருது. ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதக்கின உடனேயும் 1 கிலோ beef வேக வச்சு வச்சுருக்குறது. உப்பு போட்டு மசாலா பொடி, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். அந்த beef இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலைங்க கூட இந்த beef நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிரட்டிக்கிட்டே இருங்க. அடுத்தது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சது. அது 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த beef வேக வைக்கும் போது உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சம் கூட உப்பு போடுறோம். உப்பு கம்மியாக தான் இருக்குது அளவாக. அதே மாதிரி நீங்களும் அளவாக போட்டுங்க. இந்த செய்யும் போது கொஞ்சம் கூட உப்பு போட்டுக்கலாம். உப்பு அதிகமானால் சாப்பிட முடியாது. காரம், பெப்பர் காரம், மல்லிப்பொடி, மிளகாத்தூள் எல்லா காரமும் கரெக்டாக நல்ல வாசனையாக சூப்பர் மணமாக இருக்குது.
இது கொஞ்சம் அப்படியே நல்லா வதக்கலாம் கொஞ்சம் நேரம். பீஃப் சுக்கா ரெடி ஆயாச்சு. இது நீங்கள் எவ்வளோ தூரம் நல்லா வதக்குறீங்களோ இந்த எண்ணெயிலேயே இந்த உள்ளி தக்காளி எல்லாம் கொஞ்ச நேரம் வதக்குனீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு விஷயம் சொல்லாம விட்டுட்டேன். நல்லா தேங்காய் பல் வெட்டி எண்ணெய் ஊற்றுறோம்ல அந்த எண்ணெயில் தேங்காய் பல் போடணும். தேங்காய் பல் போட்டு அதுக்கு பிறகு இதெல்லாம் போட்டு செஞ்சாச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் அப்படி ட்ரை பண்ணுங்க. சுக்கா பீஃப் சுக்கா ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.